ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா singapenne promo வீடியோட ரிவ்யூ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம போன வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரியே நம்ம ஆனந்தி வந்து இந்த தொட்டியில் நம்ம தவிச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்கல்ல, நம்ம ஹீரோவாக வந்து நம்ம அன்பு வந்து காப்பாற்றுற சீன் நம்ம போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் தான் நடந்துச்சுங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உண்மையிலே அப்படி ஒரு இடத்துல யாரா எந்த ஒரு ஹீரோவாக இருந்தாலும் இதை தான் பண்ணியிருப்பாங்கிறத தெளிவாக நமக்கு காட்டியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆனந்தியை வந்து தப்பான பொண்ணுங்கிற மாதிரி நம்ம மித்ரா சொன்னாங்க. அதை வந்து நம்ம ஆனந்தியோட ஃப்ரெண்டு இல்லை அவ என்னால தான் அவள் சிக்கலில் மாட்டினா, ஏன்னா நான் ஒரு தண்டை வந்து பணம் கொடுத்து நான் ஏமாந்ததுனால என்னை காப்பாற்ற போய் ஆனந்தி சிக்கினா. உண்மையிலே ஆனந்தி தைரியமான பொண்ணுங்கிறது அவங்க அப்பாவுக்கும் தெரியும், தப்பை தட்டி கேட்குற பொண்ணுங்கிறதும் அவ அப்பாவுக்கும் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அவரை வந்து எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் என் பொண்ணு நல்லவாங்கிறத மட்டும் மனசுல ஏற்றுக்கிட்டாருங்கிறது நமக்கு புரிஞ்சுக்கிட முடியுது. அப்படி இருக்கும்போது நம்ம ஆகா இப்படிப்பட்ட பிள்ளையா நம்ம ஹாஸ்டலை விட்டு தப்பாக நினச்சி வெளியே பற்றிட்டோங்கிற மாதிரி ஒரு ஆதங்கத்தில் நம்ம வா ஹாஸ்டல் வார்டன் என்ன பண்ணுதாங்கன்னா ஆனந்தியை உடனே பார்த்தாகணும் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட சொல்லுதாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படியே இன்னொரு பக்கம் நம்ம வந்தோம்னா அன்பு வீட்டில் பெரிய பிரச்சனை. அதாவது நம்ம ஹீரோ மாதிரி நம்ம அன்பு வந்து நம்ம ஆனந்தியை காப்பாற்றி தொட்டில இருந்து காப்பாற்றிட்டாப்புல. அப்படி இருக்கும்போது ஆனந்திக்காண்டி தான் அம்மாவே எதிர்த்த முத முதல்ல நம்ம அன்பு வந்து தான் அம்மாவை எதிர்க்கிறாங்க. காரணம் என்னன்னா அவ்வளோ அளவு கடந்த அன்பை வந்து நம்ம ஆனந்தி மேலே வச்சிருக்காங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஆஹா இவ்வளோ நாளாக நம்மளை எதிர்த்து பேசாத நம்மளை நம்ம சொல்லுக்கெல்லாம் கட்டுப்பட்டுட்டு இருந்த நம்ம மொபைல் வந்து நம்ம நம்மளை எதிர்த்து முத முதல்ல பேசிட்டானே, அதுக்கு காரணம் எல்லாமே ஆனந்தி தாங்கிற மாதிரி ஒரு ஆதங்கத்தில் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, உன்னாலதான் எங்கள் வீட்டு நிம்மதியாக போச்சு, நீ எப்போ என் மகன் வா வாழ்க்கையில வந்தியோ அப்போவே எங்கள் நிம்மதியெல்லாம் போயிட்டுங்கிற மாதிரி நம்ம ஆனந்திட்ட வந்து ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க நம்ம நம்ம அன்போட அம்மா. அப்படி இருக்கும்போது நம்ம ஹாஸ்டல்ல இருந்து ஆனந்தியை தேடி வந்திருப்பாங்களா, அவங்க கண்டிப்பாக சந்திச்ச நேரிடும். இல்லை அன்பு அன்பு வந்து நல்லவன், அதே அதே போல் ஆனந்தியும் நல்ல பொண்ணு, இவா இப்படி இருக்க காரணம் நாங்களும் ஒரு காரணங்கிற மாதிரி நம்ம ஹாஸ்டல் வார்டன் வந்து கண்டிப்பாக அன்போட்ட அம்மாட்ட பேச வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த மித்ரான்னு ஒரு கேடுகெட்ட கேரக்டர் ஒன்று இருக்குல்ல, அது வந்து நம்ம அண்ணன் ஆனந்தியோட அப்பாவை எவ்வளோ மா ட்ரை பண்ணி பார்த்தா மைண்டை மாற்ற, ஆனால் அதை எதுவுமே அவர் நம்பலை. இதுக்கான விஷயமும் தீர்வாயிட்டு. இந்த மித்ராங்கிற கேடுகெட்ட கேரக்டர் வந்து என்ன பண்ணுதுன்னா இன்னொரு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பிளான் போடுவா, அந்த நாய் தான் இருக்காத. அப்படி இருக்கும்போது இன்னொரு விஷயம் ஒன்று ட்விஸ்ட் நம்ம டேரக்டர் அருமையாக வச்சிருக்காரு. அது என்னன்னா நம்ம ஆனந்த் வந்து திரும்ப ஹாஸ்டலுக்கு வரப்போறாங்கிறதா ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இருக்கு. காரணம் என்னன்னா அவ வந்து தப்பான பொண்ணு இல்லைங்கிறது வார்டனுக்கே தெரிஞ்சு போச்சு. இவ அவ்வளவு நேரம் நான் வந்தது காரணம் ஒரு ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில இருந்து ஒரு பெண் கூட்டத்தை, அதாவது ஒரு ஒரு பெரிய ஒரு கொள்ளை கூட்டத்துல வந்து அந்த பெண்களை மாட்டிருக்கும் போது காப்பாத்தி கூட்டிட்டு வந்த ஒரு மனுஷிய நம்ம ஆதங்கத்துல நம்ம இப்படி வெளியே அனுப்பிட்டோம்னா ஒரு இதுல கண்டிப்பா மறுபடியும் ஹாஸ்டல்ல சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஆனந்தியோட அப்பாவும் சும்மா இருக்க மாட்டார்ல. தப்பே பண்ணாம என் மோளை நீங்க வெளியே அனுப்பிட்டீங்க, இனிமே அவ தப்பு பண்ணாலும் நீங்க அவ சும்மா இருந்தாலும் நீங்க வந்து தப்புன்னு தான் சொல்ல போறீங்க, அந்த ஹாஸ்டல் எனக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிப்பாரு. என் புள்ள என் கண்ணு எதிரே இருந்தா கூட நல்லா இருந்திருப்பா, இப்படி தூரமா இருந்து நல்லா இருக்கான்னு நினைச்சு இப்படி இப்படி ஆயிட்டாளே அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா யோசிச்சிருப்பாரு. அதுக்கு எப்படியாவது கையில வேலை விழுந்தாவது மறுபடியும் ஹாஸ்டல்ல சேர்த்துக்கிடுவாங்க. இதுக்கு அப்புறம் நம்ம அன்பு ஆனந்தி காதல் எப்படி போக போகுது? அன்பு மறுபடியும் அந்த காதல் தொடருமா? ஆனந்தி இந்த காமனுக்கு வேலைக்கு வருவாங்களா? இல்ல அன்பால ஏதோ பிரச்சனை வருமாங்கிறதான் அந்த ஃபுல் எபிசோடாவே நமக்கு காட்ட போறாங்க. நல்லா அருமையா ஒரு அருமையான ஒரு சீரியலை நமக்கு அமைச்சு தந்திருக்காங்க. எல்லாரும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Thank you.